ஓமலூர் அருகே தூர்வாராத சாக்கடை துர்நாற்றத்தை பல மாதங்களாக சகித்துக் கொண்டு பயிலும் மாணவர்கள், அலட்சியப்படுத்தும் அதிகாரிகள். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கோட்டுமேட்டுப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட RC Chettipatti கிராமத்தில் உள்ளது மாரியம்மன் கோவில் தெருப்பகுதி. இப்பகுதியில் தமிழக அரசின் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாலைதோறும் இலவசமாக அப்பகுதியில் வசிக்கும் தன்னார்வலர் செல்வராணி என்பவர் தனது வீட்டின் அருகே சிறப்பு வகுப்பு நடத்தி வருகிறார். மேலும் தினம்தோறும் மாலை வேளைகளில் நடைபெறும் இந்த இலவச சிறப்பு வகுப்பில் அப்பகுதியில் உள்ள பள்ளி குழந்தைகள் பலர் படித்து பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் பயிலும் பகுதியை ஒட்டி நீண்ட கழிவுநீர் கால்வாய் செல்கிறது. மேலும் பல மாதங்களாக இந்த கழிவுநீர் கால்வாயில் பிளாஸ்டிக் செடி கொடிகள் உள்ளிட்ட பல்வேறு குப்பைகள் அடைத்து கொண்டு கழிவுநீர் முறையாக செல்லாமல் அப்படியே தேங்கியுள்ளது. மேலும் இந்த கழிவுநீர் கால்வாய் முறையாக தூர்வாரப்படாததால் கொசுக்கள் முட்டையிட்டு வருவதுடன் இப்பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றமும் வீசி வருகிறது. இதனால் இப்பகுதியில் சிறப்பு வகுப்பில் பயின்று வரும் பள்ளி மாணவ மாணவிகள் இந்த துர்நாற்றத்தினால் கடும் அவதி அடைந்து வருவதோடு கொசுக்களினால் பரவக்கூடிய மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்களுக்கும் ஆளாகின்றனர். மேலும் பொதுமக்கள் பயன்படுத்தும் தண்ணீர் டேங்கும் இதன் அருகே உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ரிட்டர்ன் மெசேஜ் போட்டுக்கிறாரு. நீங்கள் காமிங்க அவர்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
என்னோட பேர் செல்வராணி. இங்கே கோட்டமேட்டு பஞ்சாயத்தில் RC Chettipatti கிராமத்தில் வசிக்கிறோம். இங்கே இல்லம் தேடி கல்வி நடந்துகிட்ருக்குது. இங்கே பக்கத்திலே இல்லம் தேடி கல்வி நடக்கிற பக்கத்துலேயே வந்து வந்து தூர்வாராமல் இருக்கிற பல நாள் தூர்வாராமல் இருக்கிற கழிவுநீர் கால்வாயெல்லாம் ஓடிட்டுருக்கு. இங்கே வருஷக்கணக்காக எதுவுமே பண்ணுறதில்லைங்க. அவங்க வந்து எதுவுமே க்ளீன் பண்ணுறதில்ல. பஞ்சாயத்தில் நாங்கள் சொல்லியும் அவங்க எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பக்கத்தில் டியூஷன் நடந்துகிட்ருக்குது, வந்து க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு நாங்கள் வந்து புகார் பண்ணியும் அவங்க கண்டுக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப நாளாகவே இப்படியே துர்நாற்றம் அடிக்கிறதுனால பசங்களும் பசங்களோட பேரண்ட்ஸும் வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் எப்படி பசங்களை அனுப்புறது, இங்கே வந்து இவ்வளோ சாக்கடை வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தால் பசங்க எப்படி வந்து படிப்பாங்க, ஸ்மெல் அதிகமாக இருக்கிறதுனால பசங்க வந்து வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு அதாவது வாரத்தில் 2 நாள் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா சுகாதாரமான முறையில் இருந்துச்சுன்னா அவங்க பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால் எங்களுக்கு வந்து சாக்கடை வந்து முறையான தூர்வாரி கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.